வாங்கம்மா, உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜில் ஜில் ஜார்ஜெட். ஜில் ஜில் ஜார்ஜெட்டு நல்லா எல்லா பேரும் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சம்மருக்கு ஸ்பெஷலாக ஜார்ஜெட்லேயே என்னடா இது ஜில் ஜில் ஜார்ஜெட்னு நினைக்காதீங்க. ஜார்ஜெட்லேயே சாஃப்ட், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்கும் கிளாத்து. காட்டுமா இந்த பாருங்கள், இன்றைக்கி காட்டுறது இன்றைக்கி ஃபுல்லாக இந்த 3 பண்டல் தான் காட்ட போகிறேன். 100 பீஸு அப்படியே பாருங்கள். இங்கே பாருங்கள், கலெக்ஷன் பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எதுலேயுமே வந்து ப்ளவுஸ் வராதுமா, அது சொல்லிக்கிறேன் நான். இது வந்து சாரீ வந்து 6 மீட்டர்ஸ் மேலே வரும். உங்களுக்கு வந்து ரன்னிங்கில் வேணால் கட் பண்ணிக்கிறலாம். கொஞ்சம் லீனாக இருந்தீங்கன்னா, ஃபேட்டாக இருந்தீங்கன்னா அப்படியே கட்டுங்க. மிச்சப்படி கிளாத் வந்து கேரண்டி. இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்கும், அவ்வளோ ஒரு சாஃப்டியாக இருக்கும். பல்லு ஒரு சில சாரியில் வரும், ஒரு சில சாரியில் வராது. இது மேக்ஸிமம் ஆல் ஓவர் டிசைன்ஸ் தான். இது நல்லா பக்கா பிராண்டட் சாரீ, விப்புல் விஷால் மாதிரி இது ஒரு பிராண்டட் சாரீ. துணி வந்து நல்லா கேரண்டியாக சூப்பராக இருக்கும், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். வெறும் 250 ரூபா தான். ப்ளஸ் ஷிப்பிங் ஒரு 50 ரூபா, 300 ரூபா போடுங்க. 3 சாரியாக எடுத்துக்கோங்க, 100 ரூபா தான் ஷிப்பிங். ஆளுக்கு 3 3 எடுத்துக்கோங்க. அந்த பாருங்கள், அவ்வளோதான். எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. உங்களுக்கு தைக்கணுன்னா கூட சொல்லுங்கள், தச்சு அனுப்புகிறேன். தைக்கிறதுக்கு வெறும் 30 ருபீஸ் தான். நடுவில் தச்சு 2 சைடு ஓரம் அடித்து கொடுத்துருவோம். வெறும் 30 ருபீஸ் தான். இந்த சாரியில் வந்து எல்லாமே வந்து ஃபுல் ஃப்ராக் தைக்கிறாங்க. இந்த மெட்டீரியலில் தான் ஃபுல் ஃப்ராக் தைக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குது. வேணுங்கிற சகோதரிகள் எடுத்துக்கங்க. எல்லாமே ஃப்ளோரல் டிசைன்ஸ் தான், ரொம்ப அருமையான டிசைன்ஸு. கலர்ஸுமே வந்து லைட் கலர்ஸ், டார்க் கலர்ஸ், நல்லா எல்லா கலர்ஸுமே கலந்த மாதிரி இருக்குது. எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 250 ரூபா தான். அப்புறம் முத முத நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சகோதரிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம இன்ஸ்டா பேஜை ஃபாலோ பண்ணாத சகோதரிகள் இன்ஸ்டா பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டா பேஜ் வந்து ஷிஃபானா டெக்ஸ்ன்னு போட்டிங்கன்னா வரும். என்னென்ன கலெக்ஷன் வருதோ அப்படியே அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். பாருங்கள், மெட்டீரியல் வைஸ் ரொம்ப சூப்பரான மெட்டீரியல்மா, நல்லா தொலை தொலைன்னு சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்கும். இந்த சாரியை பொறுத்த அளவுக்கு நீங்கள் நார்மலாக எங்கள் யூத் யங்கர்ஸும் கட்டலாம், ஏஜ்டு பீப்புள்ஸும் கட்டலாம். ஏன்னு கேட்டால் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த காட்டுமா, இது வந்து அவ்வளோ நைஸாக இல்லை. இந்த பாருங்கள், கையே தெரியல பாருங்கள், நல்லா திக்காக தான் இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது. அதனால் நீங்கள் வயசானவங்க என்னடா இது பாய் வந்து நைஸாகவே போட்டுக்கிட்டு இருக்காருன்னு நினச்சிங்கல்ல, உங்களுக்காக வேண்டி ஜில் ஜில் ஜார்ஜெட்டு நல்லா சாஃப்டாக திக்கான குவாலிட்டியாக போடுறேன். கொஞ்சம் வயசான அம்மாலாம் எடுக்காதவங்கெல்லாம் எடுத்துக்கோங்க. ஃபுல் ஃப்ராக் தைக்கணுங்கிறவங்க, டெய்லரிங் ஷாப் வச்சுருக்கிறவங்க, அந்த இதுலலாம் ஃபுல் ஃப்ராக் தைச்சா சூப்பராக இருக்கும். பொட்டிக்கு வச்சுருக்கிறவங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லான ஐட்டம். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இது ஜப்பான் பூனன்னு கூட சொல்லலாம், இது அந்த மாதிரி மெட்டீரியல். இதை பாருங்கள், கலர்ஸு டிசைன்ஸு எல்லாம் வேறு லெவலில் இருக்குமா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள்.
உங்களுக்கு ஹோல்சேலாக சேல்ஸுக்கு வேணுன்னா கூட எடுத்துக்கலாம். சேல்ஸுக்கு இதே ரேட்டு தாம்மா போடுவோம். ஏன்னா நம்ம வந்து சேல்ஸுக்கு நீங்கள் மொத்தமாக எடுக்கும் போது உங்களுக்கு அந்த 50 ருபீஸ் ஷிப்பிங் சார்ஜ் வராது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு வந்து இப்போ ஒரு 20 சாரி எடுக்கிறீங்கன்னா எந்த ஊருன்னு சொன்னீங்கன்னா அந்த ஊருக்கு MSS Mettur transport service இருக்குது. வெறும் 150 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. 20 சாரி இல்லை 30 சாரி வரைக்குமே 150 ரூபா தான் சார்ஜ் பண்ணுறாங்க. உங்களுக்கு 20 30 எடுக்கும் போது அதில் போட்டு விட்ருவோம். உங்களுக்கு அப்போ 50 ரூபா மிச்சமாயிரும். நீங்கள் வந்து தாராளமாக 300 350க்கு விற்கலாம். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு 1 2 எடுக்கிறவங்களுக்கு தான் கொரியரில் அனுப்புறது. ஏன்னா கொரியர் வந்து ஒரு கிலோவுக்கு வந்து எஸ்டி கொரியர், ஃப்ரெஞ்சு கொரியரில் 45 ரூபா வாங்குறாங்க. இதே மற்ற கொரியர் ஒரு சகோதரி வந்து ப்ரொஃபஷனலில் அனுப்ப சொன்னாங்க. ப்ரொஃபஷனலில் கேட்டேன், 140 ரூபா சொன்னாங்க அவங்க ஏரியாவுக்கு ஒரு கிலோவுக்கு. அதனால் நம்ம டைஅப் வந்து எஸ்டி கொரியர், ஃப்ரெஞ்சு கொரியர் தான். இது எதுக்காண்டி சொல்கிறேன்னா, நீங்கள் ஹோல்சேலாக வந்து எடுக்கணும், நாங்கள் வியாபாரத்துக்கு எடுக்கணும் அப்படின்னு 2-3 சகோதரிகள் நேற்று நிறைய ஃபோன் வந்துச்சு. அவங்களுக்காண்டி சொல்கிறேன், நீங்கள் தாராளமாக ஹோல்சேலாக எடுத்து நீங்கள் பண்ணலாமா. இந்த மற்ற ஊர்களில் கிடைக்கிற மாதிரி ஐட்டங்கள் இது கிடையாதும்மா. இது சென்னையை பொறுத்தளவுக்கு எல்லாமே பெர்ஃபெக்டாக இருக்கும், சைஸ் பெருசாக இருக்கும், குவாலிட்டி நல்லா இருக்கும், எல்லா விதத்துலேயுமே வந்து இது குட் குவாலிட்டிமா. இது நீங்கள் சென்னையில் யார்கிட்ட வேணாலும் வாங்கலாமா, குவாலிட்டி நல்லா இருக்கும்மா, சைஸ் பெருசாக இருக்குமா. அதனால தான் சொல்கிறேன், ரேட்டு வந்து 10 ரூபா ஜாஸ்தின்னு பார்க்காதீங்க. ரேட்டு 10 ரூபா கூட கொடுத்தாலும் உங்களுக்கு மெட்டீரியல் குவாலிட்டி சைஸ் அந்த அளவுக்கு பெர்ஃபெக்டாக இருக்கும். பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. இந்த பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. அதனால் சேல்ஸுக்கு வாங்குறவங்களும் தாராளமாக வாங்கிக்கலாம். வெறும் 250 தான். ஜஸ்ட்டு 250க்கு சூப்பரான மெட்டீரியல், அருமையான மெட்டீரியல், அருமையான கலெக்ஷன், சூப்பராக இருக்குது பாருங்கள். மெட்டீரியலும் நல்லா இருக்குது, டிசைன்ஸும் நல்லா இருக்குது. இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. இந்த பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம கலெக்ஷன்மா, எல்லாமே அதிரடியான கலெக்ஷன்மா, அழகழகான கலெக்ஷன்மா. வெறும் 250 ரூபா தான். பியூர் ஜார்ஜெட் இது. என்ன ஒன்று கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. இந்த பாருங்கள், நேற்று நம்ம அந்த மஷ்மெல்லோ போட்டோம், போட்ட எல்லா சகோதரிகளுக்குமே கொடுத்தோம். ஏன்னா அதில் வந்து செட் வைஸ் வந்துருந்துச்சு, ஒரு ஒரு கலர்லேயும் 10 பீஸ் 5 பீஸ் அப்படி வந்துருந்துச்சு. அதனால் எல்லாருக்குமே கொடுத்தோம். இது அப்படி இல்லை, உங்களுக்கு கலருக்கு ஒன்று ஒன்று தான் இருக்குது. பாய் இந்த ஆரஞ்சு கலர் கொடுங்க பாய்ன்னு கேட்குறீங்க, யாராவது எடுத்துட்டாங்கன்னா நீங்கள் அடுத்த கலருக்கு ஆப்ஷன் கொடுங்க, அடுத்த கலர் பாருங்கள். இதில் கலருக்கு ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது, அதனால் பார்த்து எடுத்துக்கோங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபஸ்ட் கிளாஸ் மெட்டீரியல்மா. பாருங்கள், எல்லாமே அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. வெறும் 250 ரூபா தான், ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாது, வெறும் 250 ரூபா தான். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், எல்லாமே சூப்பர் டிசைன்ஸுமா. பாருங்கள், அற்புதமாக இருக்குமா, நல்லா சாப்பிட்டுமா, நல்லா பஞ்சு மாதிரி இருக்குமா, சூப்பராக இருக்குமா.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸு கலர்ஸ் எல்லாம் அடிதூளாக இருக்குது. இது பாருங்கள், இது பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம கலெக்ஷன்மா. இதை பாருங்கள், எல்லா டிசைனுமே எந்த டிசைனை எடுக்கிறது எந்த டிசைனை விடுறதுனே தெரியாது. நம்ம கலெக்ஷன் அந்த மாதிரி தான் இருக்கும். வெறும் 250 ரூபா தான். பாருங்கள், இதை பாருங்கள், 100 பீஸ் காட்டுறேன் உங்களுக்கு, பிடிச்சதை எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், எல்லா டிசைனுமே எல்லா கலருமே அருமையாக இருக்குது. இதை பாருங்கள், பியூர் ஜார்ஜெட் இது. ப்ளவுஸ் இருக்கா பல்லு இருக்கான்னு இதில் வந்து நீங்கள் யோசிக்கவே வேணாம். இது எல்லாமே ஆல் ஓவர் டிசைன்ஸு, நம்ம லட்சுமிபதியில் வர்ற மாதிரி. அதனால் பல்லு ப்ளவுஸ் எல்லாம் இதில் வராது. அதனால் நீங்கள் யோசிக்கவே வேணாம், கேட்கவும் வேணாம். பல்லு இருக்கா ப்ளவுஸ் இருக்கான்னு நீங்கள் மெசேஜ் பண்ணவே வேணாம். ஏன்னா இந்த இடத்துல வந்து இல்லை, இருக்குன்னா நான் இருக்குன்னு சொல்லிடுவேன். உங்களுக்கு ப்ளவுஸ் இருக்குது, ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது, இது இருக்குது, அது இருக்குன்னு சொல்லிடுவேன். இதில் இல்லை, இதில் எப்பயுமே ப்ளவுஸ் போட மாட்டாங்க. அதனால தான் நான் வந்து உள்ளதை சொல்லிடுறேன். அப்படியே பல்லு வந்தால் கூட ஒரு சின்ன கோடு தான் வரும். அதில் DPPL அப்படின்னு மில்லோட நேம் இருக்கும். மிச்சப்படி வந்து உங்களுக்கு பல்லு வந்து தனியாக வந்து முந்தான டிசைன் மாதிரி தனியாக வராது. டிசைன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது எல்லா டிசைன்ஸுமே. பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். வெறும் 250 ரூபா தான். மூணு மூணு சாரியாக எடுத்துக்கோங்க. 3 சாரிக்கு 100 ரூபா தான் கொரியர் சார்ஜ். இல்லை பாய் எனக்கு ஒன்றே போதும் பாய் அப்படின்ற சகோதரிகள் வந்து ஒன்று எடுத்துக்கோங்க. வெறும் 50 ரூபா போடுங்க கொரியர் சார்ஜ், 300 போடுங்க. பாய் இல்லை பாய் எனக்கு ஸ்டிச் பண்ணி கொடுங்க பாய், நான் வந்தோடனே கட்டணும் பாய் அப்படின்னு சொல்கிற சகோதரர்கள் 330 போடுங்க, 30 ரூபா எக்ஸ்ட்ரா போடுங்க. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், செம்ம கலெக்ஷன்மா. நம்ம இன்றைக்கி போடுற வீடியோ நாளைக்கு சனிக்கிழமை டிஸ்பேச் பண்ணுவோம். உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை கொரியர் ஆஃபீஸ் லீவு, திங்கக்கிழமை வந்துடும்மா எல்லாத்துக்கும். இதை பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது பாருங்கள். டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குமா பாருங்கள். வெறும் 250 ரூபா தான். அப்புறம் எப்படி இருக்குது பாருங்கள்.
இதில் கலர்ஸ் எல்லாமே நல்ல சூப்பர் சூப்பராக இருக்குது. லைட் கலர், டார்க் கலர் அந்த மாதிரி கலந்த மாதிரி தான் வந்துருக்கு. உங்களுக்கு நல்லா யூனிக்கான டிசைன்ஸ் வந்துருக்கு. இங்க பாருங்கள், உங்களுக்கு பூனம் சாரியில் இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாம் கிடைக்காது. இது வந்து பூனம் கிடையாது, பூனம்லேயே வந்து சாஃப்ட்டு உங்களுக்கு. அதுக்கு தான் இதுக்கு பேர் வந்து ஜில் ஜில் ஜார்ஜெட்னே வச்சுருக்குறோம். வெயில் காலம் முடிகிற வரைக்கும் வந்துக்கிட்டே இருக்கும், உங்களுக்கு எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இது மில்லுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 6 மாதத்துக்கு ஒருக்கா தான் கிடைக்கும் எனக்கு, ரெகுலராக கிடைக்காது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பராக இருக்குமா. இங்கே பாருங்கள், அட்டகாசமாக இருக்குது. கலர்ஸ் என்ன, டிசைன்ஸ் என்ன, இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பர் சூப்பராக இருக்குது. நீங்கள் ஒரு ஒருத்தர் 5 கூட எடுக்கலாம். நான் மினிமம் 3 சாரி சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு. 3 எடுத்துக்கோங்க. 3 சாரிக்கு 750 ரூபா, 100 ரூபா கொரியர் சார்ஜ், 850 ரூபா, அவ்வளோதான். இதே நீங்கள் ஷோரூமில் போயிட்டு வாங்க போனீங்கன்னா ஒரு சாரி தான் வந்து நீங்கள் வந்து வாங்க முடியும் 850 ரூபாய்க்கு. நம்மள்ட்ட 3 சாரி வாங்கிடலாம். நம்மள்ட்ட 3 சாரி வாங்கிடலாமா? 3 சாரியே வந்து 850 ரூபா தான் வருது ஷிப்பிங்கோட சேர்த்து. இதுக்கு ப்ளவுஸ் எல்லாம் நீங்கள் யோசனை பண்ண வேண்டியதே இல்லை. ஆல்ரெடி பிளெயின் ப்ளவுஸ் 2x2 வீட்டில் இருக்கும், இருக்கிறதே மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இதுக்குன்னு தனியாக தேட வேண்டியதே கிடையாது. சாரி வந்துச்சா அழகாக ஒரு ப்ளவுஸை போட்டோமா அழகாக கட்டிட்டு போனோமான்னு போய்கிட்டே இருக்கலாம். இதில் அந்த பல்லு சொன்னேன்ல, அந்த காட்டுறேன் பாருங்கள். இந்த இப்படி தான் வரும் பல்லு டிசைன். இந்த கோடு வருது பார்த்தீங்களா, இதுதான் பல்லு டிசைன், வேறு ஒன்றும் கிடையாது. அதனால தான் பல்லு ப்ளவுஸ் எதிர்பார்க்காதீங்கன்னு சொன்னது, வேறு ஒன்றும் இல்லை. பாருங்கள், இந்த பேட்டர்னே வந்து ஆல் ஓவர் பேட்டர்ன் தான் எல்லாமே. இது மோஸ்ட்லி வந்து நீங்கள் அம்பர்லா ஃப்ராக் அந்த மாதிரி தைச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஃப்ராக் தைக்கிறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இது ரெண்டாக எவ்வளோ ஃபேட்டான அக்கா கட்டினாலும் சரி, இது வந்து ஜாயிண்ட்டு தெரியவே தெரியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக உள்ளே போயிடும். மடிப்பு கொசவத்து உள்ளே போயிடும். ரெண்டாவது பிளேட் மூணாவது பிளேட் உள்ளே போயிடும். நீங்களே சொன்னீங்கன்னா தான் இது ஜாயிண்ட் சாரின்னு கண்டுபிடிக்க முடியும், இல்லைன்னா கண்டே பிடிக்க முடியாது. அவ்வளோ பெர்ஃபெக்டாக இருக்கும் ஜாயிண்ட்டு. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. எல்லா கலருமே அருமையாக இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. கலர்ஸு டிசைன்ஸு நல்லா அருமையாக இருக்குது, யூனிக்காக இருக்குது. பாருங்கள் டிசைன் பார்த்தீங்களா எப்படி எப்படி இருக்குது பாருங்கள். டிசைன் ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி நல்ல new variety designs, new catalogue designs. இந்த பாருங்கள், 4 கலர் இருக்குது இதில். நாலுமே அற்புதமான கலர். எப்படி இருக்குது பாருங்கள், பாருங்கள். இது மறுபடியும் சொல்லிக்கிறேம்மா, இது யார் வேணாலும் கட்டலாம். நீங்கள் வந்து வயசானவங்களாம் யோசனை பண்ண வேண்டியதே இல்லை. வெயிலுக்கு நல்லா வந்து சூப்பராக கட்டிட்டு போகலாம். நீங்கள் டெய்லி யூஸ்க்கு ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி டார்க் கலர் வராது, லைட் மேட்சிங் தான் வரும். இதில் லைட் கலர்ஸ் தான் ஜாஸ்தி வரும். இதில் இந்த மாதிரி லைட் கலர்ஸ் தான் வரும். இந்த மாதிரி லைட் கலர்ஸ் கட்டினா தான் எடுத்து கொடுக்கும், நல்லா லுக்காக எடுத்து கொடுக்கும். சாரீ கட்டிட்டு போனீங்கன்னா நல்லா நின்று பார்ப்பாங்க, எங்கே எடுத்தீங்க இந்த சாரீ சொல்லுங்கக்கா அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா பாருங்கள். எல்லா கலர்ஸுமே நல்லா இருக்குமா. எதை எடுக்கிறது எதை விடுறதுன்னே தெரில. பாருங்கள், எல்லா கலர்ஸுமே சூப்பராக இருக்குது. அவ்வளோதாம்மா. நம்ம இன்றைக்கி பார்த்தது பியூர் ஜார்ஜெட், ஜில் ஜில் ஜார்ஜெட். இதோட ரேட்டு 250 ரூபா. நீங்கள் மினிமம் 3 சாரி வேணாலும் எடுத்துங்க. இல்லை ஒரு சாரி போதுன்னா ஒரு சாரிக்கு 50 ரூபா கொரியர் சார்ஜ், 3 சாரிக்கு 100 ரூபா ஒரு கொரியர் சார்ஜ். அவ்வளோதான். இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரிகளுக்கும் ரொம்ப நன்றிம்மா.